ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆபிரகாம ஆண்டவர் சோதித்த கதையை பார்க்க போறோம். நூறாவது வயசுல தேவன் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு அப்படின்னு ஒரு குமாரனை கொடுக்கிறார். ஈசாக்கு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் ஒரு நாளைக்கு ஆபிரகாம சோதிக்கிறார். கர்த்தர் ஆபிரகாம பார்த்து, உன்னோட புத்திரனும் உன்னோட ஏக சுதனும் உன்னோட நேசகுமாரனுமா இருக்கிற ஈசாக்க நீ இப்போ மோரியா தேசத்துக்கு கொண்டு போய் அங்க நான் உனக்கு சொல்ற ஒரு மலையில அவனை எனக்கு தகன பலியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். ஆபிரகாம் எதுவுமே சொல்லாம அதிகாலையிலே எழுந்து அவருடைய வேலைக்காரர்ல ரெண்டு பேரையும் ஈசாக்கையும் கூட்டிக்கிட்டு தகன பலிக்கு தேவையான கட்டைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தேவன் அவருக்கு சொன்ன இடத்துக்கு புறப்பட்டு போனாங்க. மூன்றாவது நாள்ல ஆபிரகாம் அவருடைய கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது தூரத்துல அந்த இடத்தை பாக்குறாங்க. அப்போ ஆபிரகாம் அவரோட வேலைக்காரரை பார்த்து, நீங்க கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்க, நானும் ஈசாக்கும் அங்க போய் தொழுதுகிட்டு திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து ஈசாக்கு மேல வச்சுட்டு அவரோட கையில நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கிட்டு இரண்டு பேரும் சேர்ந்து மலைக்கு போனாங்க. அப்போ ஈசாக்கு ஆபிரகாம பார்த்து, தகப்பனே, இதோ நெருப்பும் கட்டையும் நம்ம கிட்ட இருக்குது, ஆனா தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு கேக்குறான். அப்போ ஆபிரகாம் தகன பலிக்கு ஆட்டுக்குட்டிய ஆண்டவர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவர் சொல்லி இருந்த இடத்துக்கு வந்தாங்க. அங்க ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டு பண்ணி கட்டைகளை எடுத்து அதை அடுக்கி தன்னோட குமாரன் ஈசாக்க கட்டி அந்த பலிபீடத்துல அந்த கட்டைகள் மேல அவனை படுக்க வச்சாங்க. ஆபிரகாம் ஈசாக்க வெட்டுறதுக்கு அவனுடைய கையை நீட்டி கத்தியை எடுத்தார். அப்போ கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து, ஆபிரகாமே ஆபிரகாமே, பிள்ளையாண்டன் மேல உன்னோட கையை போடாத, நீ உன்னோட ஏகசுதன் அப்படின்னு பாராம ஆண்டவருக்கு ஈசாக்க ஒப்பு கொடுத்ததால நீ ஆண்டவருக்கு பயப்படுகிறவன் அப்படின்னு நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆபிரகாம் தன்னோட கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனுக்கு பின்னால ஒரு புதர்ல தன்னோட கொம்புகள் சிக்கி கொண்டு இருந்த ஒரு ஆட்டுக்கடாவை பார்த்து அதை பிடித்து அதை ஈசாக்குக்கு பதிலாக தகன பலியா ஆண்டவருக்கு கொடுத்தார். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு எகோவா ஈரே அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. கர்த்தருடைய தூதன் இரண்டாம் தடவை வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன்னோட புத்திரன் என்றும் உன்னோட ஏக சுதன் என்றும் பாராம அவனை எனக்கு ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்ததுனால நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம ஆசீர்வதிக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு பைபிள் ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friends.